அந்த வகையில் பிரபஞ்சம் டிவியில் ஒரு அருமையான நிகழ்வு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் இறையருள் முழுமையாக கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நாயன்மார்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்ப்போம், நாராயணன் திருநாமத்தில் உருகி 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 மகிழ்ந்தவர்கள் தான் ஆழ்வார்கள், ஆழ்ந்து போனவர்கள். அவர்கள் பாடிய அந்த 108 திவ்ய தேசத்தில் ஒரு அருமையான தேசம்தான் திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் இப்படி எத்தனையோ ஆழ்வார்கள் இருந்தாலும் கூட இரண்டு ஆழ்வார்கள் பாடிய புண்ணியமான ஒரு பதி எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநாவாய். திருநாவாய் முகுந்தன் ஒரு மனிதன். எத்தனையோ பசு இருக்குன்னா அதன் உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் கூட காதை பிடித்து இழுத்தாலோ வாலை பிடித்து இழுத்தாலோ பால் வருவதில்லை. காம்பை பிடித்து இழுப்பதன் மூலம் பாலை பெறுகின்றோம். இறையருள் உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் இந்த திருநாவாயின் சிறப்பு என்னென்னா, மறைந்து போனுடன் நம்முடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தவர்களுக்கு ஒரு நற்கதி வேண்டும் என்றால் இங்கு வர வேண்டும். நாவாய் முகுந்தன் சொல்கிறான், இங்கு யார் பொருட்டு செய்யக்கூடிய அந்த பிதுரானது என்னையே வந்து சேரும், என் திருப்பாதத்தை நோக்கியே நகரும், அவர்களுக்கு முக்தியை திண்ணமாக கண்டிப்பாக அளிப்பேன் என்று அருளிய அற்புத தலம்தான் திருநாவாய். ஒரு முறை வாழ்க்கையில் வாருங்கள், வந்து தரிசனம் செய்து பாருங்கள். நம்மை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோராக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். அவர்கள் நலம் பொருட்டு நாம் ஒரே ஒரு முறை இந்த திருநாவாய் வந்து அவர்கள் செய்ய வேண்டிய அந்த கடமையை செய்வோமானால் நாம் மட்டுமல்ல, நம் சந்ததி மட்டுமல்ல, நம் வம்சமும் நலமாக விளங்கும்.